ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துக்கோ. ஓகே, ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இப்போ நான் பண்ணல, இதுக்கு பேர் தான் வேக்கம் போஸ். வேக்கம் போஸ் நல்லா பார்த்துருப்பீங்க. வயிறு உள்ள போயிருச்சு, எடுத்தனா அப்படி உள்ள இழுத்தோன்னா ஒரு விரல்ல வயிறை அடிக்கலாம். இங்க நம்ம வயசுல உள்ள பசங்க நிறைய பேருக்கு, நம்ம வயசுல என் வயசுல சின்ன வயசு பசங்களுக்கு தொப்பை இவ்வளவு தள்ளிக்கிட்டு இருக்குது. வயிறை சும்மா இழுத்து பிடிக்கிறனாலே கஷ்டமா இருக்குது. ஆனா நமக்கு உள்ள போகுதுல, இதுக்கு பேர் தான் வேக்கம். இந்த வேக்கம் வந்து நம்ம பண்ணி பழகி வச்சிருந்தோம் அப்படின்னா பெரிய அளவுல நமக்கு தொப்பை போடாது. அடிக்கடி நம்ம வேக்கம் பண்ணி பண்ணி நம்ம அதை பழக்கத்திலேயே வச்சிருந்தோம் அப்படின்னா தொப்பை அப்படிங்கிற பயத்திலிருந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்கலாம், எத்தனை வயசானாலும் சரிதான். ஓகேவா? இந்த வேக்கம் அவ்வளவு சீக்கிரத்துல கை கூடிருமான்னு கேட்டா கிடையாது. வேக்கம்ங்கிறது ஒர்க் அவுட் சம்பந்தப்பட்டதான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. வேக்கம்ங்கிறது எதை சம்பந்தப்பட்டதுன்னா மூச்சு சம்பந்தப்பட்டது. ஓகேவா? மூச்சை மசிலோட கனெக்ட் பண்ணி அதை அந்த மூச்சை பிடிச்சி பண்றது தான் அந்த வேக்கம்ங்கிற விஷயம். இந்த வேக்கம் எல்லாருக்கும் வந்துருமான்னா வராது. ஃபர்ஸ்ட் இதுக்கு மூச்சு பயிற்சி பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதை பண்ண முடியுமா, நமக்கு நமக்கு நம்ம மூச்சு சரியா இருக்கா அப்படிங்கிறத ஒரு செக்அப் பண்ண போறோம். அதை பிரேமுக செல்லுங்க, பிரேமானந்தம் அந்த செல்லு எடுத்து அதை கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. ஓகே, இப்போ இதுல பிரீத்திங் செக்அப் வந்து நம்ம பார்க்க போறோம். அந்த ஹோல்ட் பண்றதை சொல்லுவாங்கல்ல, அதை ஹோல்ட் பண்ண போறோம். ரெடி பாப்பமா? இல்ல ஹோல்டுன்னு சொல்லும்போது ஹோல்ட் பண்ணிட வேண்டியதான். டூ ஒன் இழு.
முடிஞ்சுது. ரெண்டு தடவை அந்த வேற என்னது, இந்த ஆளுக்கு ஃபோன் வந்துருச்சு, இல்லைன்னா அது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்கும். எல்லாருமே யூடியூப்ல போயிட்டு பிரீத்திங் செக்கப் அப்படிங்கிறத பண்ணுங்க. பண்ணும்போது அது சுத்தி வரணும். சுத்தி வந்து முடிக்கிற வரைக்கும் நம்மளால நம்ம மூச்சை வந்து ஹோல்டு பண்ண முடிஞ்சுதுன்னா நம்ம மூச்சு பர்ஃபெக்டா இருக்கு, நம்மளாலையும் இந்த வேக்கமை ட்ரை பண்ண முடியும். அப்படி நிறுத்த முடியல அப்படின்னா நம்ம லங்ஸ் வீக்கா இருக்கு, நம்ம கொஞ்சம் மூச்சு பயிற்சி கண்டிப்பா பண்ணணும். மூச்சு பயிற்சினா ரொம்ப ஒண்ணும் இல்லை, டெய்லி மூச்சை அடக்கி பண்ற பயிற்சி இல்லை, டெய்லி மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுற பயிற்சி ஒரு பத்து நிமிஷம் டெய்லி பண்ணணும். இது பண்ணுனாதான் என்ன பண்ண முடியும், இந்த லங்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்க முடியும். இந்த முக்காவாசி பேருக்கு முக்காவாசி பேருக்கு இந்த ஹோல்டிங் ஹோல்ட் பண்றது வந்து கஷ்டம். ஓகே, ஒரு செக்அப் பண்ணி பார்ப்போமா? நம்ம பையனுக்கு பண்ணி பாரு. ஏய் இங்க வா. ஆமா பிரேம, இதை கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. ரெடி? நீ தண்ணிக்குள்ள மூச்சு எவ்வளவு நேரம் முடிப்ப?
இது பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் முடிப்பியா? பத்து நிமிஷம் முடிப்பியா? அப்படியா? சரி ஓகே, நான் சொல்ற வரைக்கும் ஹோல்ட் பண்ணு பாப்போம். மூச்சை மூக்க மூடு, மூச்சை இழுத்து உள்ள மூடு.
எப்படி எப்படி
அப்படி மூடாதா, நீ திறந்து வச்சுட்டு இது பண்ணாலும் பண்ணுவேன். மூச்சை இழு உள்ள இப்படி மூடு.
மாசம் நான்
ஆ ஆ இழுத்து மூடிட்டியா? ரெடி.
ஏன் சார், நம்ம தண்ணியை ஊத்துனாங்க வாய்க்கே விட மாட்டாங்க சார்.
இல்ல பத்து எண்ணம் கூட வரலையா? வாய ஊத்திட்டா.
இல்ல, நம்ம தண்ணி இருக்கிறனால நம்ம எப்படி அப்படி மாஸ்டர், தண்ணிக்கு நம்ம அப்படி போவோம், அப்படிதானே மாஸ்டர் போவோம். நான் அது
நான் நான் நல்லா இருக்கா ஹோல்ட் பண்றேன், நீ முடியிற வரைக்கும் சொல்லணும், சரியா? ரெடியா? முதல்ல இருந்து ready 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 ready.
ம்.
ஓகே,
எத்தனை நிமிஷம்?
ஹோல்ட் பண்ணது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. யாரும் உயிரை விட்டு விடாதீர்கள், கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க.
இது எத்தனை நிமிஷம் சார்? இது எத்தனை நிமிஷம்?
இது அறுபது செகண்ட் நினைக்கிறேன். ரைட், ஓகே. ஒரு இவ்வளவு நேரம் நம்மளால ஹோல்ட் பண்ண முடியுதுன்னா நம்ம லங்ஸ் நல்லா இருக்குது. லங்ஸ் நல்லா இருக்குன்னா நம்ம இதயத்துல பெரிய அளவுல பிளாக்ஸ் ஒன்றும் இல்லை, நம்ம இதயமும் பாதுகாப்பா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். மூச்சு பயிற்சி பண்ணா வேக்கம் பண்ணலாம், வேக்கம் பண்ணா தொப்பையை தவிர்க்கலாம். வேக்கம் பண்ணும்போது நம்ம எப்படி இந்த மூச்சு பயிற்சி பண்ணுவோம், இதனால இதயமும் பாதுகாக்கப்படும். ஸோ வேக்கம் பண்றதுல நிறைய பிளஸ் இருக்கு, ட்ரை பண்ணுங்கோ. ஓகேவா? இப்போ வேக்கம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, மூச்சை இழுத்து நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க. அப்படி ட்ரை பண்ணக்கூடாது. மூச்சை அப்படி இழுத்தா வராது. மூச்சை உள்ள வச்சுட்டு மூச்சை உள்ள வச்சுட்டு ட்ரை பண்ணணும். மூச்சை வெளியே விடக்கூடாது, மூச்சை உள்ளே இழுக்கக்கூடாது. மூச்சை லைட்டா உள்ளே இழுத்து வச்சுட்டு அப்படி உள்ள இழுக்கணும். ஓகேவா? மூச்சை எங்க வைக்கணும்? இந்த தொண்டை குழிக்குள்ள வைக்கணும், வச்சுட்டு இழுக்கணும். ஆக்சுவலா பிராக்டிஸ்ல தான் வரும். பிராக்டிஸ் பண்ண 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 வேக்கம் ஈஸியா வந்துடும். வேக்கம் வந்தா விடாதீங்க. வேக்கம் வந்துட்டு அப்படின்னா அப்பப்போ பண்ணுங்க. அப்பப்போ வேக்கம் பண்ணா நீங்க எவ்வளவு ஒர்க் அவுட் பண்றீங்க, ஒர்க் அவுட் பண்ணி ஷேப்பா வைக்கிறதை விட இந்த வேக்கம் பண்ணும்போது நம்ம வயிறை உள்ள இழுக்க நம்மளால முடியுதா, அப்படி உள்ள வரைக்கும் இப்படி இழுத்து இப்படி வச்சுட்டு வச்சு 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 பழகுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய அளவுல தொப்பை போடாம பாதுகாக்கும். ஓகேவா? இன்னைக்கு வேக்கம் எதேச்சியா பண்ணி பார்த்தேன், உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதே நேரத்துல இந்த மூச்சு பயிற்சியும் எவ்வளவு நம்மளால முடியுமா முடியாதான்னு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு, அதையும் உங்க கூட ட்ரை பண்ணிச்சேன். ட்ரை பண்ணி பாருங்க. வேக்கம் பண்ணதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. வேக்கம் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொன்னேன், இந்த மூச்சை ஹோல்ட் பண்றது. மூச்சை ஹோல்ட் பண்றதுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணணும், டெய்லி கொஞ்ச நேரம் உட்காந்து மூச்சு பயிற்சி, அதாவது மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுற பண்ணுங்க. அப்புறம் மூச்சை கொஞ்ச நேரம் அப்படி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பாருங்க. பாதுகாப்பா பண்ணுங்க. ரொம்ப மூக்க பொத்துறோடு இப்படி பொத்தி கித்தி தொலைச்சிடாதீங்க, அப்புறம் அது பாதிப்பை உண்டாக்கிரும். கவரை கவரை கட்டி மூச்சை அடக்கிறேன்னு பண்ணிடாதீங்க, அது தோழி முடிஞ்சிடும். அப்புறம் நான் தான் காரணம்னு சொல்லாதீங்க சொல்லி போட்டு அப்புறம் இந்த மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணி இந்த மூச்சை ஹோல்ட் பண்ண முடியுங்கிற பட்சத்துல மூச்சை அந்த தொண்டைக்குள்ள வச்சு வயிறை உள்ள இழுத்து ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ண ட்ரை பண்ண வந்துடும். வேக்கம் வந்துச்சு அப்படின்னா என்ன என்றென்றைக்கும் தொப்பை உழாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம வந்து இருக்கலாம். ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.